வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சு, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணன் வந்திருக்கேன்.
என்னடா இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் டேயா தான் இருக்கும் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம். கோயில் மோடில இருந்து ஜெயமணி சிஸ்டர், அவங்க தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. விஷ் பண்ணிடலாமா ராமகிருஷ்ணா?
நீயே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணு கயலு.
சரி ராமகிருஷ்ணா. ஜெயமணி சிஸ்டர், இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Jayamani sister.
Baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஜெயமணி சிஸ்டர். இந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு மாதிரி நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். இந்த டே உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்க நாங்க வாழ்த்துறோம், பிளஸ் பண்றோம். அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஜெயமணி சிஸ்டருக்கு இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க, அவங்கள பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வேணும்.
அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும். இன்னைக்கு மாதிரி இனி வரும் எபிசோட்ஸும் இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும், அப்புறம் எமோஷனலாவும் இருக்கும். அதனால தொடர்ந்து எல்லா எபிசோட்ஸும் பாருங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பாக்குற வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அங்கிளுக்கு ஃபோன் பண்ணீங்களானே? இல்ல கார்த்திக், வக்கீல் ஆஃபீஸ்க்கு போனாங்க. அதுக்கப்புறம் எந்த பதிலுமே சொல்லலையானே. ஒன்னும் சொல்லல அவங்க. சரி, நான் கால் பண்ணி கேட்கறேன். சரிண்ணே. யார் ராமகிருஷ்ணா கால் பண்றான்? திவ்யாவோட அப்பாவா? இல்ல கார்த்திக், கௌதம் கால் பண்றான். கௌதமா? இந்த நேரத்துலயா? நேத்தே கால் பண்ணா நான் தான் எடுக்கல. இவன் கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவனுக்கு இங்க நடக்கிறது எதுவும் தெரியாது. இருந்தாலும் நம்ம பேசுறத வச்சு அவன் கண்டுபிடிச்சிட மாட்டானா? அதான் ஃபோன் எடுக்காம இருக்கேன். ஆனா அவன் கண்டினியூஸா ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான். இப்போ சொல்லலைனாலும் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு கேட்டோம்னா நம்மளை தப்பா நினைப்பானா, ஏன் சொல்லலன்ட்டு. அதான் நான் எடுக்கவா வேண்டாமா யோசிச்சுட்டு இருக்கேன். சரி ராமகிருஷ்ணா, நான் கௌதம் கிட்ட பேசுறேன். எடுத்து பேசலனாலும் இங்க உள்ள சூழ்நிலை தெரியாம அவன் அடிக்கடி அடிச்சுட்டே இருப்பான். அதுக்கு பெட்டர் நம்ம எடுத்து பேசிடுவோம். என்கிட்ட கொடு, நான் பேசுறேன். சரி Karthik. Hello Ramakrishna. Hello Gautham, நான் கார்த்திக் பேசுறேன். கார்த்திக், ராமகிருஷ்ணாவோட போன் உன்கிட்ட எப்படி? நாங்களாம் ஒன்னா தான் நிக்கிறோம் கௌதம். எதுக்கு? நீ ரைஸ் மில் போயிருக்கியா? இல்ல கௌதம். பிறகு நான் நேத்தே அவனுக்கு ஃபோன் பண்ணேனே, அவன் ஏன் ஃபோன் எடுக்கல? இன்னைக்கும் என்கிட்ட பேசல. இன்னைக்கு ஃபோன் அடிச்சாலும் நீ எடுத்து பேசியிருக்க. அவன் எங்க? அவன் சிவா அண்ணன் கூட பேசிட்டு இருக்கான். சிவா அண்ணனா? அவங்க கூட நிக்கானா? நீ எப்படி அவங்க கூட இருக்க? அப்போ வினோத் மாப்பிள்ளைய பார்த்து பேசுனியா? ஆமா கௌதம், பேசுனேன். சூப்பர் கார்த்திக், ஒரு வழியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க. ஆமா கௌதம், ஒன்று சேர்ந்துட்டோம். உன் வாய்ஸ் ஏன் டல்லா இருக்கு? நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்ததுல உனக்கு சந்தோஷம் தானே? வினோத் மாப்பிள்ளை என்ன சொன்னா உன்னை பார்த்துட்டு? ரொம்ப சந்தோஷப்பட்டான். சூப்பர் கார்த்திக், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா கௌதம், அந்த சந்தோஷத்துக்கான பலன் தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்ன கார்த்திக், என்னாச்சு? நீ சந்தோஷப்பட்டு பேசுற மாதிரி தெரியலையே. நானும் அப்படியே வச்சு கேட்டுட்டு இருக்கேன். உன் குரல்ல ஒரு வித்தியாசம் தெரியுதே. என்னாச்சு கார்த்திக், ஏதாவது பிரச்சனையா? எல்லாரும் ஒன்னா நிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, என்ன பிரச்சனை? சிவா மச்சானை பத்தி சொன்னேன், வினோத் மாப்பிள்ளைய பத்தி சொல்லலையே. எங்க அவன்? வினோத் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான் கௌதம். என்ன சொல்ற கார்த்திக்? ஆமா கௌதம், வினோத்தை போலீஸ் பிடிச்சு வச்சிருக்காங்க. எதுக்குடா?
நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா உனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா கேளுடா. என்னடா என்ன புதிர் போடுத? புதிர்லாம் போடல கௌதம், நேத்துல இருந்தே திவ்யாவை காங்கலடா. என்ன கார்த்திக் சொல்ற? திவ்யாவை காங்கலையா? பொறுமையா கேளு கௌதம். எப்படி கார்த்திக் திவ்யாவை காங்கலன்னு சொல்ற? இதை நான் பொறுமையா கேட்கணும்னு வேற சொல்ற? நான் சொல்றது கொஞ்சம் கேளுடா. என்னடா கேட்கணும்? அந்த ரவுடி மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணானா திவ்யா கிட்ட? அந்த ரவுடி தான் திவ்யாவை கடத்தினானா? நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன் கௌதம், நீ கொஞ்சம் பொறுமையா கேளுடா. சொல்லு. நான் எதுக்காக இத்தனை நாளா வினோத்தை பார்க்காம இருந்தேன்னு உனக்கு தெரியும் தானே கௌதம்? ஆமா தெரியும். அதுக்கு? அதான்டா, அன்னைக்கு எதிர்ச்சியா பார்க்க வேண்டியதாயிடுச்சு. அவனா வந்து பேசினான். நான் மறைச்சு வச்சிருந்த உண்மையெல்லாம் கேட்டான். அதுக்கும் திவ்யா காணாம போனதுக்கு என்னடா சம்பந்தம்? சொல்றேன் கௌதம், உனக்கு ஏற்கனவே தெரியும் தானே கௌதம் எல்லா விஷயமும். திவ்யா தான் என்கிட்ட உண்மையை சொன்னான்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் தானே? ஆமா. அதுக்கு? நான் வினோத் கிட்ட பேசும்போது இதெல்லாம் சொல்லல. ஆனா திவ்யா பக்கத்துல தான் நின்னா. அப்போ இந்த விஷயம்லாம் எப்போ நடந்துச்சுன்னு கேட்டான். உடனே நான் சொன்னேன், திவ்யாவோட பர்த்டேக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்துச்சுன்னு. அதை திவ்யா புரிஞ்சுக்கிட்டா. நான் சொல்லக்கூடாதுன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அவளையும் மறைக்க தான் செஞ்சேன். ஆனா அவ தான் மனசு கேட்காம எல்லாத்தையும் சொல்லிட்டா. அதனால என்ன, என்னைக்கு ஒரு நாள் தெரிய போற விஷயம் தானே? அது சரிதான் கௌதம். ஆனா உனக்கே தெரியும் வினோத் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. இப்போ நீ என்ன சொல்ல வர? எனக்கு திவ்யாவால தான் இப்படிலாம் ஆயிப்போச்சுன்னு நினைச்சு வினோத் திவ்யாவை அடிச்சிட்டானா? என்னது அடிச்சிட்டானா? ஆமா கௌதம். அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா திவ்யா மேல கை வச்சிருப்பான். அவன் என் மேல உள்ள அளவுக்கு அதிகமான பாசத்துல அப்படி பண்ணிட்டான். அவன் உன் மேல பாசம் வைக்கட்டும், அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல. அவன் ஏன் அவளை அடிச்சான்? அவ அவனை எவ்வளவு விரும்புறான்னு அவனுக்கு தெரியாதா? டேய், அவ ஒரு பொண்ணுடா. அவ மேல எப்படிடா அவனுக்கு கை வைக்க மனசு வந்துச்சு? பாவம்டா. நீயே சொல்லு கார்த்திக், ஒரு பொண்ணால ஒரே நேரத்துல ரெண்டு பேர் கூட எப்படிடா பேச முடியும்? நீ அவங்க அப்பா பார்த்த மாப்பிள, அவ அவனை விரும்பி பேசியிருக்கா. அவளோட அப்பாவுக்காக உன்கிட்டயும் பேசிக்கிட்டு இவனோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இவங்கிட்டயும் பேசிக்கிட்டு எப்படிடா அவளால அப்படி பேச முடியும்? தர்ம சங்கடத்துல இருந்திருப்பா தானடா. இது ஒரு ஆம்பளையால புரிஞ்சுக்கிட முடியலையா? அதுவும் எல்லாம் தெரிஞ்சவன் தானே அவன். அவன் ஏன்டா இப்படி பண்ணான்? என் தங்கச்சிங்கிறதுக்காக நான் சொல்லல. அவன் ஏன் ஒரு பொண்ணு மேல கை வச்சான்? தப்பு பண்ணிட்டான் கார்த்திக். நான் உங்களோட லவ் பார்த்து வியந்திருக்கேன். ஆனா அவன் எப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக். இப்ப திவ்யா எங்க? அதான் நான் சொன்னேனே கௌதம், நேத்துல இருந்து திவ்யாவை காணும். எங்கடா போயிருப்பா? நீங்க எல்லா இடத்துலயும் தேடினீங்களா? எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், ஆனா அவனே கிடைக்கல. இன்னமும் தேடிட்டு தான் இருக்கும். என்ன கார்த்திக் இதெல்லாம்? அவ எங்கடா போயிருப்பா? தெரியலையே கௌதம். நான் தான் நேற்று கடைசியா கோயில்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் அவளை காங்கலடா அங்க இருந்து. அப்ப அங்கனுக்குள்ள இருக்க ஏரியால பார்க்க வேண்டியதானே? பார்த்தோம்டா, எல்லா இடத்துலயும் செக் பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக். அவங்க வீட்டுக்கு தெரியுமா? 2 நாள் ஆக போகுது, எப்படிடா இன்னும் தெரியாம இருக்கும்? அவ வீட்டுல எல்லாருக்கும் தெரியும்டா, துடிச்சு போயிட்டாங்க. அப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? பெரியப்பாவா? இல்ல கௌதம். பிறகு யார் கொடுத்தா? சாந்தினி தாடா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. அவ எங்க இருந்துட்டு அந்த பிரச்சனைக்குள்ள வந்தா? திவ்யாவை காணும்னு உடனே அவளை யாரும் கடத்திருப்பாங்களோ நினைச்சுதான் தேடணும். அப்போ முதல்ல போய் கதிர்கிட்ட தான் விசாரிச்சிருக்காங்க. அப்போ அவன் தான் சொல்லியிருக்கான், நான் எதுவும் செய்யல, நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன் ரொம்ப நாளா, திவ்யாவை சாந்தினி தான் கடத்திருக்கணும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதான் உடனே சாந்தினி கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அப்போ தான் சாந்தினி திவ்யாவை பத்தி தப்பா பேசியிருக்கான். அதான் வினோத்துக்கு கோவம் வந்து அடிச்சிட்டானா. அதான் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் பண்ண முடியாம தாண்டா நாங்க ஸ்டேஷனுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கோம். ஏன்டா வக்கீல் வச்சு மூவ் பண்ண வேண்டியதானே? அதான்டா கேட்க போயிருக்காங்க.
வினோத்தை போலீஸ் ரொம்ப அடிச்சிட்டான். அவன் ஏற்கனவே திவ்யாவை காணுங்கிற டென்ஷன்ல இருந்தான். இப்போ பழைய பகையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு போலீஸ்காரன் ரொம்ப அடிச்சிட்டான். அவனை பாத்தீங்களா? அப்பா பார்த்துட்டு வந்தாங்க, நாங்கெல்லாம் பார்க்கல. வினோத் அடிச்சிட்டாங்கிற கோவத்துல தான் திவ்யா வீட்டை விட்டு வெளியே போனாலா? அப்படிதான் சொல்றான். நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளை திட்டினாலோ இல்ல ஹர்ட் பண்ணாலோ நம்மளால தாங்கிக்க முடியாதுல கார்த்திக். அந்த மாதிரி தான் அவ ஹர்ட் ஆயிட்டா போல. அதுவும் அவ ஒரு பொண்ணு, அதனாலதான் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ஆமா கௌதம், சரியா சொன்னேன். அவ அவனை ரொம்ப லவ் பண்ணாடா. தெரியும் கௌதம். வினோத் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி கார்த்திக், நீங்க திவ்யாவை தேடுங்க, வினோத்தையும் எப்படியாவது வெளியே கொண்டு வாங்க. சரி கௌதம், அதுக்கு தான் நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சரி கார்த்திக், இனிமே நான் உனக்கு கால் பண்றேன். சரிடா, இனி மன்னிச்சிருடா. ஏய், நீ ஏன்டா மன்னிப்பு கேட்கற? நீ என்ன செய்வ? இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, என்ன பண்ண? திவ்யா கிடைச்சிருவா, பாசிட்டிவா இருங்க. சரி கௌதம். கௌதம் என்ன சொன்னான்? வினோத் ஏன் திவ்யாவை அடிச்சான்னு கோவப்பட்டான். திவ்யாவோட அண்ணன், அதனாலதான் கோவப்படுறான். புரியுது ராமகிருஷ்ணா, எல்லாத்தையும் சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டான். சரி கார்த்திக். அங்கிள் என்னன்னு சொன்னாங்க? கேஸ் எடுக்க முடியாதுன்னு வக்கீல் சொல்லிட்டாங்களாம். என்னன்னு சொல்றீங்க? ஆமா கார்த்திக், வினோத் பேர்ல 2 கேஸ் போட்டிருக்காங்களாம். சாந்தினி அடிச்சதுக்கான கேஸும் திவ்யா காணாம போனதுக்கான கேஸும். இந்த கேஸ் எடுக்க முடியலன்னு வக்கீல் சொன்னாலும் இந்த கேஸ்ல இருந்து வினோத்தை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன வழி? சாந்தினி வினோத் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணுமா, அப்புறம் இன்னொன்னு திவ்யா கிடைக்கணுமா? என்னென்ன இப்படி சொல்லியிருக்காங்க? அவ எப்படின்னு கேஸை வாபஸ் வாங்குவா? அவளே வெறி பிடிச்சவா. தெரியும்டா, திவ்யா கிடைச்சிருவா. ஆனா அவ கேஸை வாபஸ் வாங்குறது நடக்காத ஒண்ணுன்னு. ஆமா கார்த்திக், இப்போ என்னென்ன பண்ண போறோம்? ஹையர் ஆஃபீஷியல்ஸ் கிட்ட சொல்லலான்னு இருக்காங்க. அப்படிதான் இனிமே மூவ் பண்ணணும்னு சொன்னாங்க. சரிண்ணே.
அவனோட மகன் இவ்வளவு அடிபட்டு கிடந்தும் அந்த கிழவனுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியல. கிழட்டு பைய, அவன் சம்மதிச்சாலும் இவன் சம்மதிக்க விட மாட்டான் போலயே. திமுரு பிடிச்ச கிழவன், சம்மதிக்க வைக்கிறேன். எப்படி சம்மதிக்க வைக்கலாம்? இந்த கிழவன் பார்த்தானா இல்லையா அவன் அடிபட்டு கிடக்குதே? பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் அப்படி பேசிட்டு போறான். பார்க்க வைக்கணுமே. நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவனையும் பார்க்க வைக்கணுமே. எப்படி பார்க்க வைக்கிறது? போலீஸ்காரங்கிட்ட சொல்லுவோம்.
Hello madam.
வந்துட்டா?
அதெல்லாம் வந்துட்டு மேடம், அதெல்லாம் வந்துட்டு.
சரி சரி,
வேற ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க மேடம், உடனே செஞ்சு தரேன்.
உதவியெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்கணும்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க மேடம்.
நான் இன்னும் நல்லா அவனை கவனிக்க சொன்னேனே, கவனிச்சிங்களா?
அதெல்லாம் அது வந்ததும் நான் செஞ்சுட்டேன் மேடம்.
சந்தோஷம். யாராவது அவனை பார்த்தாங்களா?
யாரையுமே பார்க்க விடல மேடம்.
அவனை அவங்க அப்பா அம்மாவை பார்க்க வைங்க.
என்ன மேடம் திடீர்னு?
சொன்னதை மட்டும் செய்யுங்க.
அவனோட அப்பா அம்மா இங்க இல்ல மேடம்.
வேற யார் இருக்கா?
அவனோட அண்ணனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் தான் இருக்காங்க.
அப்போ முதல்ல அவங்கள பார்க்க வைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நீங்க சொல்லிட்டீங்களா மேடம்? நான் இப்பவே செய்யறேன்.
சரி, நான் போனை வைக்கிறேன்.
சரி மேடம்.
உன் தம்பி அந்த நிலைமையில பார்த்துட்டு நீ சாவணும்டா. என்னையா பேசுற? நான் எதுக்காக அப்படி பேசுறேன்னு நீ கண்டுபிடிச்சிட்டியோ? அவ்வளவு மூலக்காரனாடா நீ. எப்பவுமே சாந்தினி தான் பிரில்லியண்டா இருக்கணும். வேற யார் பிரில்லியண்டா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அதான் தம்பி அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நிதானமா இருக்கான். உன் நிதானத்தை நான் உடைக்கிறேன்டா. உன் தம்பியோட நிலைமையை பார்த்துட்டு சாவுடா.
என்ன சார் கூப்பிட்டீங்க? நான் உன் தம்பி அவ்வளவு அடிச்சு கேக்குறேன், அவன் வாயே திறந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த பொண்ணை எங்க வச்சிருக்கானே சொல்ல மாட்டேங்கிறானே. அதனால என்ன சார்? நான் கேட்டுதான் பதில் சொல்ல மாட்டேங்கான், நீ கேட்டாலும் பதில் சொல்லுவாங்களா? நீ அவன் கிட்ட கேட்டு என்கிட்ட பதில் சொல்லு. நீங்க தான் எங்களை பார்க்கவே அனுமதிக்கலையே சார். இப்போ போய் பார்த்துட்டு கேட்டு சொல்லுங்க. நாங்க எல்லாருமா? ஆமாடா, எல்லாரும் தான். போய் பாருங்க, உங்ககிட்டே தான் அவன் பதில் சொல்றானான்னு பாப்போம். சரி சார். ஐயோ வினோத், என்னடா உன்னை அவன் இப்படி அடிச்சு வச்சிருக்கான்? வினோத், நான் பேசுறது கேக்குதாடா? ஏன்டா இப்படி பண்ணுன? இப்படி அடிச்சிட்டானேடா உன்னை. வினோத், அண்ணன் வந்திருக்கேன்டா, பாருடா. கேக்குதாடா? உன்னை பார்க்க முடியாத அளவுக்கு அவன் அடிச்சு போட்டிருக்கானடா. எங்களால பார்க்க முடியலடா, எந்திரிடா. வினோத், அண்ணன் வந்திருக்கேன்டா. வினோத், உன்னை பார்க்க முடியலையேடா, இப்படி அடிபட்டு கிடக்கியேடா. டேய் கார்த்திக் வந்திருக்கேன்டா, என்ன பாரு வினோத், என்கிட்ட வந்து பேசுடா. வினோத் எந்திரிடா, நீ இப்படி இருக்கிற ஆளே இல்லையேடா, ஏன்டா இப்படி அடிபட்டுட்டு கிடக்க? எந்திரி வினோத், பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. உனக்கு வலிக்கலையாடா? இப்படி அடிச்சிருக்காங்களே, உனக்கு வலிக்கலையா வினோத்? நீ இப்படி கிடக்கிறத பார்த்தா எங்களுக்கு வலிக்குதுடா. எந்திரி வினோத், நாங்க பேசுறது கேக்குதா வினோத்? உன்னை எங்களால இப்படி பார்க்க முடியலடா, எந்திரி வினோத். அப்பாட்ட சொல்றேன்டா, உன்னை எப்படியாவது சீக்கிரமா வெளியெடுக்க சொல்றேன்டா. டேய் ஏதாவது பேசுடா, எனக்கு பயமா இருக்குடா. வினோத். என் தம்பி என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன பண்ணி வச்சேன்? அவனை விசாரிக்க வேண்டியது என்னோட கடமை, அதை தான் செஞ்சேன். அவனை விசாரிச்ச மாதிரி தெரியலையே, உங்களுடைய பழைய பகையெல்லாம் தீர்த்துக்கிட்டீங்க போல. நான் இங்க போலீஸ்காரனா இருக்கேன். அப்படி தெரியலையே சார். என் தம்பிக்கு உயிர் மட்டும் தான் வச்சிருக்கீங்க, அவனை அந்த அளவுக்கு அடிச்சு காயப்படுத்திருக்கீங்க. ரத்த கலரியே கிடக்கும், ஏன் இப்படி பண்ணீங்க? ஏய் என்ன, உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. என் கடமையை நான் செஞ்சேன், அதை நீங்க தடுத்தீங்க, உங்க மேல கேஸ போட்டு உள்ளதுக்கு போட்டுருவேன். சும்மா கேஸ் போடுவீங்க, நியாயத்தை கேட்டா கேஸ் போடுவீங்களா? நாங்க ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கோம். ஏ எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடு, போங்கடா. வந்துட்டான் பேசுறதுக்கு, பெருசா ரூல்ஸ் பேசுறோம், எல்லாம் தெரியுமாடா உனக்கு? ஆமா சார், உங்களை விட நல்லாவே தெரியும். போய் அதை செய்ய போங்க. செய்யத்தான் போறேன். என் ஃப்ரெண்டு நீங்க எப்படி அடிச்சதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். நான் சொல்லிக்கிறேன், நீங்க கிளம்புங்க. அவன் பதில் பேச மாட்டேங்கிறான்னு கேட்க சொன்னா நீங்க என்னன்னா ஏன் இப்படி அடிச்சேன்னு என்கிட்ட வந்து கேட்கிய. சும்மா பேசாதீங்க சார். நீங்க யார் சொல்லி எங்களை பார்க்க வச்சீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க என்ன அந்த அளவுக்கு முட்டாள்னு நினைச்சீங்களோ? எங்களோட நிதானத்தை உடைக்கிறீங்களோ? நாங்க நிதானமா தான் இருக்கோம். தப்பு பண்றீங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றீங்க. நீங்க இப்படி எல்லாம் பண்ணதுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். போறோம். ஏ போங்கடா. ஐயோ விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டே. அவனு சொன்ன மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் கிட்ட போயிட்டானுன்னா நம்ம வேலைக்கு உல வச்சிருவானுல. அந்த முதவி அப்படி சொல்றான்னு இவனோட பார்க்க வச்சது தப்பா போச்சே. ஐயோ இப்ப என்ன பண்ண போறோம்? அதான் எல்லாத்தையும் அவ பாத்துக்கிட்டுவேன்னு சொன்னாலே பாப்போம் என்ன செய்யறான்னு.
ஹலோ அப்பா.
சொல்லு சிவா.
தம்பி அந்த போலீஸ்காரன் ரொம்ப அடிச்சிருக்கான்ப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, ரத்தமா இருக்கான்ப்பா. எங்களால பார்க்க முடியலப்பா, அந்த அளவுக்கு அவன் கிடக்குறான்.
என்னடா அவன் இன்னும் அடிச்சானா?
என்னாச்சு என் பிள்ளைக்கு?
வினோத் அந்த போலீஸ்காரன் ரொம்ப அடிச்சிட்டானா வேதநாயகி? அவன் யாரையும் பார்க்க விட மாட்டேன்னு தானே சொன்னான்.
என்னன்னு தெரியலப்பா, திடீர்னு தான் எங்களை பார்க்க வச்சான். நான் கேட்டா அவன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். நீங்களாவது என்னன்னு கேட்டு சொல்லுங்கன்னு அப்படி சொல்லிதான்ப்பா எங்களை பார்க்க வச்சான். சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்கப்பா.
சரிடா, அதுக்கு தாண்டா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் அந்த போலீஸ்காரன் அடிச்சான்னா வினோத் செத்துருவான்ப்பா. அவன்கிட்ட இருக்கிறது உயிர் மட்டும்தான்ப்பா. தம்பியை எப்படியாவது காப்பாத்தணும்ப்பா.
சரிடா, நான் ஏதாவது பண்றேன்.
என்னங்க பண்ண போறோம்? என் பிள்ளைய எப்படியாவது வெளியே எடுக்கணுங்க. இல்லைன்னா அந்த போலீஸ்காரன் அடிச்சு அவனை கொன்றுவான்.
சரி வேதநாயகி, நம்ம என்ன பண்ணலாம்?
என்னங்க என்கிட்ட கேட்கீங்க? நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேனே, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்கங்க. எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு.
நம்ம புள்ள இந்த விஷயத்துக்கு ஒரு நாள் சம்மதிக்க மாட்டான் வேதநாயகி. அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நான் இதுக்கு உள்ளே இருந்திருப்பனப்பா அப்படின்னு சொல்லுவான்.
அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாங்க. நம்ம பிள்ளை உயிர் தாங்க எனக்கு முக்கியம். தயவு செஞ்சு சிவா கிட்ட கூட இந்த விஷயத்தை பத்தி சொல்லிடாதீங்க.
என்னால முடியல வேதநாயகி, தப்பான முடிவு எடுக்கிறோமோன்னு தோணுது.
நம்ம பிள்ளைக்காகங்க. நம்ம பிள்ளை எனக்கு உயிருடையாது வேணுங்க. நம்ம பிள்ளைய இனிமே நான் நல்லா பார்த்துப்பேங்க. எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு. எப்படியாவது என் பிள்ளைய மீட்டு தந்துருங்க.
சரி வேதநாயகி, நான் சம்மதிக்கிறேன்.
அப்ப சாந்தினி கிட்ட போய் பேசுவோங்க. அப்பதான் நம்ம பிள்ளை மேல உள்ள கேஸை வாபஸ் வாங்குவா.
இவ கேஸ வாபஸ் வாங்கினாலும் திவ்யா கிடைக்கணுமே வேதநாயகி.
அவ கிடைச்சிருவாங்க. முதல்ல இவ கிட்ட போய் பேசுவோம்.
சரி வேதநாயகி.
அக்கா, இந்த பெட்ல இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். என் பக்கத்துல நீ படுத்திருப்பியக்கா? எப்பவும் இந்த சைடு அமைதியா உட்காந்துருப்ப. எங்கக்கா போயிட்ட நீ? நான் உன்னை கெட்டி பிடிச்சிட்டு தானே படுப்பேன். ஒரு நாள் முழுசா ஆயிட்டுக்கா. நீ எங்கக்கா போன? உன்னை பார்க்காம நான் ஒரு நாள் இருந்தது இல்லையாக்கா. கயலக்கா சொன்னாங்க நீ பக்கத்துல தான் எங்கேயோ போயிருக்கேன்னு. அப்ப ஏன்க்கா நீ இன்னும் வரல? அடிச்சதுனால இந்த மாமா மேலதானே கோவப்பட்ட. எங்க மேல என்னக்கா உனக்கு கோவம்? ஏன்க்கா எங்களை பார்க்க கூடாதுன்னு நீ நினைச்ச? எங்க கிட்ட இருந்து தூரமா போகணும்னு நீ ஏன்க்கா நினைச்ச? அம்மா அப்பாவை பார்க்க உனக்கு பாவமா இல்லையாக்கா? அம்மா ரொம்ப அழுறாங்கக்கா. அம்மா பார்க்க நீ தானக்கா ரொம்ப பிடிக்கும். அம்மா சொல்லுவாங்களேக்கா உன்னை தவறுந்து பெத்தாங்கன்னு. நீ ஏன்க்கா அவங்கள விட்டுட்டு போனே? அக்கா எங்க போயிருந்தாலும் சீக்கிரமா வந்திருக்கா. என்னால நீ எல்லாமே இந்த ரூம்ல இருக்க முடியாதுக்கா. உன்னோட ஞாபகமா இருக்குக்கா. எங்க போயிருந்தாலும் சீக்கிரமா வந்திருக்கா. அந்த மாமாவை நானும் நல்லவங்க நம்பிட்டேனக்கா. அவங்க நல்லவங்கன்னு நம்பி உன்னோட போன் நம்பர் கூட அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேனக்கா. தப்பு பண்ணிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. அதனாலதான் என் மேல உனக்கு கோவமா? அக்கா நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. இந்த பெட்ல உன்னோட ஞாபகார்த்தமா இருக்கிறது இந்த தலைவாணி மட்டும்தான். இந்த தலைவாணி கூட ஏன் நான் பேச முடியும்? அக்கா என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. இவ்வளவு நேரம் வரைக்கும் நீ வரல, பயமா இருக்குக்கா.
எனக்கு என்னமோ திவ்யாவை தப்பா தேடுறோமோன்னு தோணுது. என்னன்னு சொல்ல வரீங்க? இவ்வளவு நேரம் வரைக்கும் திவ்யாவை காணும். நம்ம ஏன் அவ வீட்டை விட்டு வெளியே போனாங்கிற கண்ணோட்டத்திலே பார்க்கணும். என்னன்னு சொல்ல வரீங்க? இல்ல ராமகிருஷ்ணா, நம்ம நேரத்தில இருந்து தேடிட்டு இருக்கோம். அவளை எங்க தேடியுமே கிடைக்கல. நம்ம அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அவ எங்கேயாவது இருப்பான்னு தானே தேடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வேற மாதிரி யோசிக்கவே இல்லையே. அப்படி சொல்லாதீங்க என்ன, அவ கிடைச்சிருவானே. கிடைக்கணும் தான் ராமகிருஷ்ணா நானும் ஆசைப்படுறேன். ஆனா இவ்வளவு நேரம் வரைக்கும் அவ கிடைக்கலன்னு உடனே தான் எனக்கு இப்படி ஒரு யோசனை வருது. மனசுக்கு நெருடலா இருக்கு. ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுது ராமகிருஷ்ணா. அதெல்லாம் அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுனே. அவ கிடைச்சிருவானே. அவ கிடைக்கணும், அதான் எனக்கும் வேணும். அவ எல்லாமே பிளான் பண்ணி தான் நேற்று கிளம்பியிருக்கா. அதனால அவ லெட்டர் ஏதாவது எழுதி வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளும் அவங்க வீட்டை போய் சர்ச் பண்ணல. போலீஸ் என்னன்னா அசால்ட்டா இருக்கான். எனக்கு என்ன என் மகளை தொலைஞ்சது அப்படின்ட்டு இருக்கான். அதனால அவன் போக மாட்டான். நம்ம தான் சர்ச் பண்ணணும். ஆனா எங்களை உள்ள விட மாட்டாங்க. என்ன அத்தை எங்க மேல கோவத்துல இருக்காங்க. நான் ரம்யா கிட்ட சொல்றேன் சர்ச் பண்ண சொல்லி. நான் கயல் கிட்ட சொல்றேனே. கயல் தான் திவ்யாவோட ரூம்ல இருக்கேன்னு சொன்னான். சரி ராமகிருஷ்ணா, அவகிட்டே சொல்லு. சரி நான் இப்பவே சொல்றேன். ஹலோ கயலு.
சொல்லு ராமகிருஷ்ணா. திவ்யா கிடைச்சிட்டாளா?
இல்ல கயலு, நான் எதுக்கு ஃபோன் பண்ணோம்னா, நீ ஆளோட இருந்தா தனியா வந்து பேசுறியா?
சொல்லு ராமகிருஷ்ணா. சரி ராமகிருஷ்ணா, இப்போ வந்துருந்தேங்க்கா. சரிம்மா.
தனியா வந்துட்டியா கயலு?
ஆமா ராமகிருஷ்ணா, இப்போ என்னன்னு சொல்லு.
கொஞ்சம் திவ்யாவோட ரூமை செக் பண்றியா கயலு?
என்னன்னு செக் பண்ணும்?
ஏதாவது லெட்டர் ஏதாவது எழுதி வச்சிருக்காளான்னு கொஞ்சம் செக் பண்ணேன்.
அப்ப நீ என்ன சொல்ல வர ராமகிருஷ்ணா?
வீட்டை விட்டு வெளியே போயிருக்கானா ஏதாவது எழுதி வச்சிருப்பா தானே, அதனால தான் கையில சொல்றேன். லெட்டர் எதுவும் எழுதி வச்சிருக்காளான்னு செக் பண்ணேன்.
சரி ராமகிருஷ்ணா, நான் செக் பண்றேன். ஏன் காவியா அழுதுகிட்டு இருக்க? அக்கா வந்துருவா.
இன்னும் வரலையேக்கா.
வந்துருவா காவியா, அப்பா இப்ப கூட்டிட்டு வந்துருவாங்க. நீ கொஞ்சம் எந்திரி காவியா.
சொல்லுங்கக்கா.
கபடு திறந்து அக்கா ஏதாவது வச்சிருக்காளான்னு பாரேன்.
என்ன வச்சிருப்பான்னு சொல்ல வரீங்க?
ஏதாவது லெட்டர் ஏதாவது வச்சிருக்காளான்னு பாரேன்.
சரிக்கா, நான் பாக்குறேன்.
அப்ப நான் இங்கெல்லாம் செக் பண்றேன்.
சரிக்கா.
இது என்ன கவரு காவியா?
சொல்லுங்கக்கா.
இது என்ன கவர்? நீ ஏன் வச்சேன்?
எந்த கவர்க்கா?
என்ன இருக்கு பாரு.
இல்லக்கா, இது நான் வைக்கல.
எடு காவியா, அதுல என்ன இருக்குன்னு பாப்போம்.
சரிக்கா.
அதுல என்ன இருக்குன்னு பாரு.
லெட்டர்க்கா.
லெட்டரா? காவியா, அக்கா இந்த லெட்டர் எழுதுறேன். இந்த லெட்டரை நீ எடுத்து படிக்கும்போது நான் இருக்க மாட்டேன். அக்கா திரும்ப வர முடியாத இடத்துக்கு போறேன். அதனால தான் இந்த லெட்டர் மூலியமா உன்கிட்ட பேசுறேன். அப்பா அம்மாவை நீ தான் நல்லா பார்த்துக்கணும் காவியா. நான் தான் அப்பா அம்மாவை சரியா பார்த்துக்காம விட்டுட்டேன். அவங்களுக்கு நான் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நீயும் என்ன மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறாத காவியா. அப்பா அம்மா பாவம் காவியா. நான் உங்களுக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் தான் கொடுத்துருக்கேன். இனிமே என்னால் எந்த ஒரு அவமானமும் உங்களுக்கு வரக்கூடாது. அதனால தான் காவியா நான் போகிறேன். இந்த கவரில் நான் 3 ரிங் வச்சிருக்கேன். இந்த ரிங்கை யார் யார்கிட்ட சேர்க்கணுமோ அவங்க கிட்ட நீ சேர்த்துரு காவியா. இது இங்கே இருக்கக்கூடாது. அப்புறம் என் சாவுக்கும் நான் காதலிச்சவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. வேற யாருக்குமே சம்மந்தம் இல்லை. இது முழுக்க முழுக்க நான் மட்டுமே எடுத்துக்கிட்ட முடிவு தான். இதில் வேற யாருக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த லெட்டரை நானாக தான் எழுதுறேன். சுய நினைவோடு எழுதியிருக்கேன். இப்படிக்க திவ்யா. போறேன்.
ஹலோ ராமகிருஷ்ணா.
என்னாச்சு கையில? குரலையும் ஒரு மாதிரி இருக்கு.
நீ சொன்ன மாதிரியே திவ்யா லெட்டர் எழுதி வச்சிருக்கா.
என்ன கையில சொல்ற?
ஆமா ராமகிருஷ்ணா.
என்னாச்சு ராமகிருஷ்ணா? நம்ம எல்லாம் பேசிக்கிட்ட மாதிரியே திவ்யா லெட்டர் எழுதி வச்சிருக்கா. என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? ஆமாண்ணே, லெட்டர்ல என்ன எழுதியிருக்கா?
நான் உனக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன் ராமகிருஷ்ணா.
சரி கையில, என்ன எழுதியிருக்காளாம்? போட்டோ எடுத்து அனுப்புறேன்னு சொன்னானே.
ஏன் திவ்யா அவசரப்பட்ட? நீ வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லாத்தையுமே நிறுத்திருக்கலாமே. ஏன் இப்படி தப்பான முடிவெடுக்கணும்னு நினைச்ச? உன் அப்பா அம்மாவோட நினைவுலாம் உனக்கு வரலையா திவ்யா? நான் தான் அந்த நேரத்துல தப்பான முடிவெடுத்தோம்னா நீயும் என்ன மாதிரியே முடிவெடுத்திருக்கியே. ஏன் திவ்யா இப்படி பண்ண? இதை நான் எப்படி திவ்யா உங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்? அவங்க துடிச்சு போயிருவாங்களே.
அப்ப அக்கா இனிமே வரமாட்டாளா அக்கா?
ஐயோ காவியா, நான் இப்ப என்ன பதில் சொல்லுவேன்?
அக்கா பக்கத்துல எங்கேயோ போயிருக்கான்னு தானக்கா சொன்னீங்க. ஆனா அவ திரும்ப வர முடியாத இடத்துக்கு போயிருக்கான்னு நீங்க சொல்லலையே அக்கா.
ஐயோ நான் என்ன சொல்லுவேன்? ஏன் திவ்யா இப்படி பண்ண?
என்ன கையில அழுத மாதிரி சத்தம் கேக்குது? என்னாச்சு கையில?
திவ்யா லெட்டர் எழுதி வச்சிருக்காக்கா. என்ன சொல்ற கையில? ஆமாக்கா.
என்னன்னு லெட்டர்ல அவ இப்படி எழுதியிருக்கா? நான் காதலிச்சவங்கன்னு எழுதியிருக்கா. அப்போ வினோத் திவ்யாவை காதலிக்கலையானே? என்னன்னு இதெல்லாம் காதலிக்கலன்னு சொல்லிட்டானா? அதனாலதான் அவ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாளா? சொல்லுங்கண்ணே. நீங்க என்னதும் மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னென்ன மறைக்கிறீங்க? உண்மையிலே உங்க தம்பியை காப்பாத்துறதுக்காக எங்க கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறீங்களா? ஏன் திவ்யா அப்படி எழுதியிருக்கா? வினோத் காதலிக்கலையான்னு? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கு தெரியும். ஏன்னு மறைக்கிறீங்க? சாவ போற அளவுக்கு முடிவு எடுத்திருக்காளே. அவ ரொம்ப தைரியசாலின்னு. இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு எதிர்பார்க்கலையானே. வினோத் அப்படி என்னதானே சொன்னான்? அவன் கோவத்துல ரொம்ப பேசுனேன்னு சொன்னா ராமகிருஷ்ணா. ஆனா அவன் என்ன பேசினான்னு சொல்லல ராமகிருஷ்ணா. அவன் சாவணும்னு முடிவெடுக்கிற அளவுக்கு பேசியிருக்கான். என்னன்னு நான் வினோத் கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கலன்னு. பாவன திவ்யா, அவனை லவ் பண்ணதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணலையானே. ஏன்னு அவன் நல்லா பார்த்துப்பேன் தானே சொன்னான். ஏன்னு இப்படி பண்ணான்? மாமா அவனை நம்பி தானே அனுப்புனாங்க. இப்போ என்னென்ன பதில் சொல்ல அவங்களுக்கு? ஐயோ திவ்யா, ஏன் திவ்யா இப்படி தப்பான முடிவெடுத்த? எதுனாலும் நீ எங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கலாமே. இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டியே. இனிமே நாங்க உன்னை பாப்போமா மாட்டோமான்னு தெரியலையே. ஐயோ திவ்யா, ஏன் திவ்யா இப்படி பண்ண? ஆமா தான் ஞாபகம் வரலையா திவ்யா? தான் செத்தாலும் காதலிச்சவனுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டியா திவ்யா? உன் நல்ல மனசு அவன் புரிஞ்சுக்காம பேசிட்டானே திவ்யா. என்னால இங்க நிக்க முடியாதுன்னு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. சரி ராமகிருஷ்ணா, நான் தப்பா எடுத்துக்கல. என் தம்பி மேல தப்பு இருக்குன்னு எனக்கும் தெரியும்டா. நான் கிளம்புறேன். ராமகிருஷ்ணா கிட்டே என்னால பதில் சொல்ல முடியலையே. மாமா அத்தை கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? வினோத், ஏன்டா இப்படி பண்ண? ஒரு உயிரை எடுத்துட்டியேடா. உன் மேல உயிரா தானடா இருந்தா, அவ உயிரே நீ எடுத்துட்டியேடா.
ஏன் அம்மா என் பிள்ளை திவ்யா, ஏன்டா நீ இப்படி முடிவெடுத்த? அம்மா அப்பா ஞாபகம் உனக்கு வரலையாடா? உன் உலகமே அவனே இருந்துட்டியம்மா. சாகும்போது கூட அவனை காப்பாத்தி விட்டுட்டு போகணும்னு நீ நினைச்சிட்டியம்மா. உனக்கு அவ்வளவு பெரிய மனசாம்மா. உன் மனசை புரிஞ்சிக்காம அவன் இப்படி பண்ணிட்டானம்மா. என் பிள்ளைய நான் இப்ப இழந்துட்டேனே. அம்மா திவ்யா, நான் தவறுந்து பெத்த பிள்ளை. அம்மா நினைவு உனக்கு வரலையாடா? என் அம்மா இப்படி அவசரப்பட்ட, நீ இப்படி தப்பான முடிவு எடுக்கிற அளவுக்கு உன்னை அவன் அவ்வளவு பேசிட்டானம்மா. அப்படி அவன் என்னம்மா பேசினா? என் பிள்ளைய நான் இப்ப இழந்துட்டேனே. அம்மா திவ்யா, ஏன்டா எங்களை விட்டு போகணும்னு நீ நினைச்ச? அம்மா என் பிள்ளை.
என்ன அழுவு சத்தம் வெளியே வரைக்கும்? செத்துட்டாளா? நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. நம்மகிட்ட சொல்லாமே தனியா தேடினவனுவன். செத்திருந்தா மட்டும் என்ன சொல்லையா போறானுவன்? போவோம், போய் என்னன்னு தான் பாப்போமே. என்னங்க சத்தம்? அழுவு சத்தம் வெளியே வரைக்கும் கேக்கு.
ஏன் சார் எங்க வீட்டுல நாங்க அழக்கூட கூடாதா? எங்க வீட்டு பொண்ணுக்காகல அதனால அழுதுட்டு இருக்கோம்.
ஏன் என்னாச்சு? கையில என்ன வச்சிருக்கிய? கொண்டாங்க பாக்கட்டும். மரண வாக்குமூலம் எழுதி வச்சுட்டு போயிருக்காளா? இதை தான் தேடி வந்தேன். நல்ல வேளை உங்க மாவா ஈஸியா வேலை செஞ்சுட்டு போயிருக்காளே, எனக்கு ரொம்ப வேலை வைக்காம. இது கூட 3 மோதிரம் வச்சிருக்கேன்னு எழுதியிருக்காளே, அது எங்க?
இந்த கவர்ல இருக்கு, இந்தாங்க.
கொண்டா பாக்கட்டும். 1 2 3. 3 மோதிரம் சரியா இருக்கு. இந்த கவரை நீங்க வச்சுக்கோங்க. இந்த லெட்டரை நான் எடுத்துட்டு போறேன். எனக்கு தேவையானது இந்த லெட்டர் மட்டும் தான். போகும்போது எதுவும் சொல்லிட்டு போனாலும் உங்ககிட்ட?
ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போனா.
வேற எத்தனை மணிக்கு போனா?
7 மணிக்கு இங்க இருந்து கிளம்பிட்டா.
வேற என்ன சொன்னா?
என்னைக்கு இல்லாம ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டா. அடிக்கடி எனக்கு சீக்கிரமா போகணுமா சீக்கிரமா போகணுமான்னு சொல்லிட்டே இருந்தா.
ஆனா அந்த பாவிக்கு தெரியாம போச்சே, அவன் அடிச்சதுனாலதான் என் பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போறானே. எம்மா என் பிள்ளை, என் பிள்ளைய நான் இழந்துட்டேனே.
சரிமா அழாத, என்னமோ சொல்ற? அவன் அடிச்சான்னு?
ஆமா சார், என் பிள்ளைய அவன் அடிச்சிருக்கான்.
அடிச்சது யாரு?
அவளுக்கு நிச்சயம் பண்ணமே அவன் தான். அவன் தான் சார் என் பிள்ளைய அடிச்சிருக்கான். என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு என் பிள்ளை ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே. அம்மா திவ்யா, அம்மையை விட்டுட்டு போ உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? அவன் அடிச்சான் நீ போயிருக்கியம்மா. எங்க நினைவுல அவனுக்கு வரலையாடா? அம்மா என் பிள்ளை.
சரிம்மா அழாதீங்க, நான் அவனை விசாரிக்கேன், எதுக்கு அடிச்சான்னு கேட்கேன். ஓ, அவளையும் அடிச்சிருக்க தான் செய்தானா? திமிரு பிடிச்சவன் அவளை அடிச்சு கொண்டுட்டு தான் ஆளோட தேடின மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கான். அதெல்லாம் அவனுக்கு அவ்வளவு திமிரு? பொண்ணுங்க மேல கை வைக்கிற அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு திமிரு? பண திமிரு. எது செஞ்சாலும் பணத்தை கொடுத்து வெளியே வந்துடலாங்கிற திமிரு தான். பாத்துக்கிறேன், எதுக்கு அடிச்சான்னு கேட்போம். இப்ப என்ன வந்திருக்கீங்க?
சாந்தினியை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், கொஞ்சம் பேசணும்.
ஏன்?
சாந்தினியும் வந்துட்டா.
இப்போ என்ன வந்திருக்கீங்க?
உன்கிட்ட பேசணும் தாமா வந்திருக்கோம்.
நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்னால வாபஸ் வாங்க முடியாது. அதை தவிர வேற என்ன வேணாலும் பேசுங்க.
அதை பத்தி தாம்மா பேசணும்.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, என்னாலலாம் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க முடியாது.
நாங்க பேசுறத கொஞ்சம் கேளுமா.
சரி சொல்லுங்க.
நீ கேட்டதுக்கு நாங்க சம்மதம் சொல்றதுக்கு தாம்மா வந்திருக்கோம்.
நீங்க சொல்லி என்னத்துக்கு? அங்கிள் வாயில இருந்து ஒண்ணுமே வரலையே.
நானும் சம்மதிக்கிறேமா.
சரி, நல்ல முடிவா எடுத்திருக்கீங்க. உங்க பையனை சம்மதிக்க வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
சரியாதாம்மா சொல்ற. ஆனா எங்களால இப்ப எதுவுமே சொல்ல முடியாது அவன்கிட்ட. அவன் அந்த நிலைமையிலயும் இல்ல. நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நீ படிச்ச பொண்ணு தானமா, நீ எல்லாம் புரிஞ்சுப்பேன்னு எனக்கு தெரியும்.
சரி, ஆனா சம்மதம் வாங்க வேண்டியது உங்க பொறுப்பு தான்.
சரிம்மா, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்போ வாமா, கம்ப்ளைண்ட் வந்து வாபஸ் வாங்குமா. இந்த நேரத்துலயா? பிறகு இப்பெல்லாம் என்னால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர முடியாது. நாளை காலையில தான் வருவேன். அதுக்குள்ள அந்த போலீஸ்காரன் என் பிள்ளைய அடிச்சு கொன்றுவாமா. அதெல்லாம் அவன் எதுவும் செய்ய மாட்டான். நீங்க கிளம்புங்க.
சரி வா வேதநாயகி, நாம போவோம்.
சாந்தினி, நினைச்சதை சாதிச்சிட்டேன். பிறகு நான் யாருமா? சாந்தினி. நான் நினைச்சதை அடையாம விட மாட்டேன். நீங்க என்ன என்னை அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
நீ எல்லாம் என்னோட பொண்ணுன்னு சொல்றதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஏன்
இவ்வளவு கீழ்த்தனமான புத்தி உனக்கு? நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல சாந்தினி.
பிறகு எப்படி இருப்பேன் நீங்க நினைச்சீங்க?
இங்க பாரு சாந்தினி, நீ நினைச்சதை நடத்திட்ட. ஆனா அவன் உன்னோட வாழ மாட்டான்.
அவன் என்னோட வாழணும்னு நான் எவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன். அவன் என் கூட வாழ வேண்டாம். அவனை நான் ஒரு பிச்சைக்காரனோட கேவலமா தான் ட்ரீட் பண்ண போறேன். அவன் என் கால் அடியிலே கிடக்கணும். எனக்கு அவன் செருப்பா இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். அவன் பொண்டாட்டியா இருக்கணும், பிள்ளை பெத்துக்கணும், இந்த மாதிரி என்னால எனக்கு கிடையாது.
பிறகு எந்த மாதிரி என்ன வச்சிருக்க?
நான் தான் சொன்னனே, அவன் எனக்கு செருப்பா இருந்தா மட்டும் போதும்.
சே, என்ன பொண்ணு நீ? தூ.
என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க? அவர் கிடக்காரு. நீ எடுத்த முடிவு தான் சாந்தினி சரியான முடிவு. தேங்க்ஸ்மா, நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே. உன் மனசு அம்மா புரிஞ்சுக்காம வேற யார் புரிஞ்சுப்பா? கல்யாணம் முடியட்டும், உனக்கு இருக்குடா கச்சேரி.
ஹலோ, என்ன சொல்றீங்க?